Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய வீடியோஸ் என்ன அப்படின்னாக்கல, நம்ம தக்காளி செடி வந்து பார்த்திங்கன்னா பயிர் செய்ததுக்கு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அதில் மருதாம்பு பயிர், அதாவது அடிஷ்னல் கிராப்பாக நம்ம வந்து என்ன வந்து பயிர் செய்யலாம், ஸோ அதனால் எவ்வளோ நம்மளுக்கு வந்து லாபம் கிடைக்கிது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வந்து விவசாயிகள் வந்து பொதுவாகவே ஒரு பயிர் செஞ்சுட்டு அந்த பயிரை முடித்து திரும்ப அதை ப்ளோய் அதை உழவு செஞ்சு அதுக்கப்புறம் தான் வந்து அடுத்த பயிர் செய்வாங்க. ஸோ இந்த தக்காளியில் வந்து நம்ம ஒரு செட்டு வந்து அப்படியே எல்லாமே இருக்கும். ஸோ தக்காளி இன்கேஸ் நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா விலை சரியாக போகலை, அப்படி இல்லை இல்லை மழையினாலேயோ இல்லை வேறு ஏதோ பிரச்சனைனால வைரஸ் தாக்குதல்னால அந்த தோட்டம் கொஞ்சம் பாதிச்சிருச்சு, அதில் சரியான மகசூல் எடுக்க முடியல, அதில் சரியான வருமானம் எடுக்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு ஃபார்மர் நிறைய பேர் வந்து ஃபீல் பண்ணுவாங்க. ஸோ எல்லாமே செலவு செஞ்சுட்டு அதுக்கு தேவையான குச்சி கட்டுறது, அதுக்கு தேவையான வந்து பார்த்திங்கன்னா உர செலவுகள், அந்த மாதிரி எல்லாமே களை எடுக்கிறது, இந்த மாதிரி எல்லா செலவுகளும் செஞ்சும் அதில் முறையான ஈல்டு எடுக்க முடியல, முறையான ஈல்டு எடுத்தாலும் சரியான வந்து விலை கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு நிறைய லாஸ் ஆகக்கூடிய விவசாயிகள் அதிகமாக இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி டைமில் வந்து நீங்கள் இம்மிடியட்டாக அந்த கிராப் முடியக்கூடிய கண்டிஷனில் இன்கேஸ் நீங்கள் நல்லா அறுவடை எடுத்து அந்த அறுவடை முடியுது அப்படின்ற டைமில் வந்து நீங்கள் பிளான்டிங் பண்ணிடுங்க. இல்லை அந்த கிராப் வந்து சரியாக செட் ஆகலை, நான் எங்களுக்கு வந்து இந்த கிராப்பே செட் ஆகலை, க அந்த ஈல்டு வந்து கொடுக்காத கண்டிஷன் மாதிரி இருக்குது, செடியெல்லாம் அழிஞ்சிட்டு வருது ஏதோ ஒரு பிரச்சனைனால அப்படின்னாக்கல, அந்த மாதிரி டைமில் கூட நீங்கள் நான் நம்ம சொல்கிற மாதிரி மெத்தடில் நீங்கள் வந்து அதுக்கு ஒரு அடிஷ்னல் கிராப் அதில் போட்டு விட்டுருங்க. உங்களுக்கு கண்டிப்பாக, ஏன்னா எல்லாமே அதிலே அந்த ட்ரிப்பு எல்லாமே உங்களுக்கு இருக்கும், ஆல்ரெடி கொடுத்த உரம் இருக்கும், அதிலே உரம் எல்லாமே இருக்கிறதுனால ஸோ நீங்கள் வந்து அந்த கயிறு கட்ட தேவையில்ல, குச்சி கட்ட தேவையில்ல. அப்படியே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஒரு கிராப்பை போடும்போது அடிஷ்னலாக ஒரு இன்கம் நீங்கள் எடுத்துக்கலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் இப்போ சம்மருக்கு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் குக்கும்பர் போடலாம், அதாவது வெள்ளரிக்காய் போட்டிங்கன்னா நல்ல இன்கம் இருக்குது. ஒரு ஏக்கருக்கு இல்லை இல்லைனாலேயும் நம்ம வந்து பார்த்திங்கன்னா மினிமம் ஒரு டூ லேக் வரைக்கும் வந்து அமௌண்ட் ஏர்ன் பண்ணலாம். நல்ல ஒரு ஈல்டு வந்துருச்சுன்னா, நல்ல கிராப் செட் ஆயிடுச்சுன்னா பெரிய அளவிலான இதுக்கு வந்து இன்வெஸ்ட்மெண்ட் எதுவும் கிடையாது. நீங்கள் விதை வாங்கிட்டு வந்துட்டு ஒரு ஒரு ஏக்கராவுக்கு ஒரு மினிமம் ஒரு எட்டுலேருந்து பத்து பேக்கெட் விதை வந்து வாங்கிட்டு வந்துட்டு நீங்கள் ஒன்றரை அடிக்கு ஒன்றரை அடி ஒரு விதையை வந்து பார்த்தீங்கன்னா இந்த குக்கும்பர் வெள்ளரி விதையை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் விதையை நடவு செஞ்சுருங்க. ஸோ நடவு செஞ்சிங்கன்னாக்கல அந்த தக்காளி வந்து அறுவடை ஒரு ஒரு டைம் ரெண்டு டைம் அறுக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கக்கூடிய கண்டிஷனில் நீங்கள் வந்து இதை நடவு செஞ்சிடணும். ஸோ அதுக்கப்புறம் இது வந்து கொடி ஓட ஆரம்பிச்சிடும். ஸோ கொடி கொடி ஓடி மேலே இந்த கொடி வந்து அந்த க அந்த கயிறு நம்ம ஆல்ரெடி கட்டியிருப்போம் இல்லைங்களா, அந்த கயிறு வழியாகவே கொடி ஏற ஆரம்பிச்சிடும். ஸோ கொடி ஏறினதுக்கு அப்புறம் வந்து நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னாக்கல அந்த தக்காளி செடி எல்லாத்தையும் கீழே அறுத்து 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 விட்டுட்டிங்கனாக்கல அந்த தக்காளி செடி எடுக்கக்கூடிய மென்யூர்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இந்த செடி எடுக்க ஆரம்பிச்சிடும். நீங்கள் ரெகுலராக வாட்டரிங் பண்ணலாம். ஸோ அப்படியே கீழே இருக்கக்கூடிய களைகளை மட்டும் சுத்தம் பண்ணி அந்த செடியை தக்காளி செடியை நீங்கள் அப்படியே விட்டுட்டிங்கன்னாவே போதும், அது மேலேயே கொடி ஏற ஆரம்பிச்சிடும்.
ஸோ அடுத்த கிராப் வந்து பார்த்திங்கன்னா பீன்ஸ் வந்து பயிர் செய்யலாம். பீன்ஸும் இதே மாதிரி நீங்கள் கரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா தக்காளி அறுவடை முடியக்கூடிய டைமில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் இந்த பீன்ஸ் வந்து நீங்கள் கிராப்பிங் பண்ணாலும் அதுக்கும் அதிகமான வந்து பார்த்திங்கன்னா உரம் தேவைப்படுறதில்ல. ஒரு மூணுலேருந்து நாலு டைம் வந்து நீங்கள் மருந்து அடிச்சிங்கன்னா போதும். ஸோ நல்லா வந்து பார்த்திங்கன்னா இன்கம் எடுக்கலாம். ஸோ இது தக்காளியில் நம்மளுக்கு வருமானம் வரலனா கூட இது வந்து அடிஷ்னல் கிராப்பில் மினிமம் நீங்கள் ஒரு ஏக்கருக்கு ரெண்டு லட்சம் வரைக்கும் தக்காளியை குக்கும்பராக இருக்கட்டும் பீன்ஸாக இருக்கட்டும் நல்ல வருமானம் எடுக்கலாம். சரிங்களா? இது வந்து வந்து ஒரு ஃபார்மர் நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அப்படியே அழிச்சிடுறீங்க தோட்டத்தை. ஸோ அந்த மாதிரி பண்ணாமல் நீங்கள் இந்த மெத்தடை நீங்கள் வந்து அடிஷ்னலாக ஒரு கிராப்பு பண்ணுங்கள், நல்ல ஒரு ஈல்டு எடுக்கலாம். அது இல்லாமல் நம்ம ஒரு இன்கமும் நல்ல ஒரு இன்கமாக எடுக்கலாம்.